வணக்கம். Crohn's நோயில் நம்ம சுயமாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வலிமையான மருந்தை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இது கொஞ்சம் செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்யணும். சிரமப்பட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இந்த Crohn's நோயில் பார்த்திங்கன்னா இந்த சூரணம் இப்போ நம்ம செஞ்சிக்கக்கூடிய சூரணம் ஒரு ஆரம்ப நிலைக்கு மட்டும்தான் பயன்படும். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப கிரானிக் ஆகி உள்ளுக்குள்ளே இருக்கிற சுரப்பு நீர்கள்லாம், அதாவது ஒரு டெஃபிஷியன்சி, அதாவது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற சுரப்பு நீர்கள் எல்லாமே ட்ரை ஆகிடும், டீஹைட்ரேட் ஆகிடும். உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் சுருங்கி குடலில் வந்து அடப்பு ஏற்பட்டு ஸ்கேர்லாம் ஃபார்ம் ஆகி, அதாவது புண்ணு வந்து அழுகலாகி அதுக்கப்புறம் ஸ்கேர் அதிகமாகிடுச்சுன்னா அந்த ஸ்டேஜில் அந்த சூரணம் கண்டிப்பாக பயன்படாது. அதுக்கெல்லாம் வந்து அதுக்கும் சில மருந்துகள்லாம் இருக்குது சித்தாவில். அதை நல்லா விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் அதை பயன்படுத்தினீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். ஏன்னா சித்தாவில் வந்து இதில் வந்து அற்புதமான மருந்துகள்லாம் அதில் வச்சுருக்காங்க. அந்த வகையில் இப்போ உங்களுக்கு அதெல்லாம் அதை விடுத்து உங்களுக்கு எளிமையாக பயன்படக்கூடிய இந்த சூரணத்தை பற்றி, ஆரம்ப நிலையில் பயன்படக்கூடிய இந்த சூரணத்தை பற்றி இப்போ பார்ப்போம். இது செய்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி. இது ஒன்றும் இல்லைங்க, இது வந்து சிம்பிளான விஷயந்தான். நாட்டு மருந்து கடையில் சுக்கு வாங்கிங்க. அதாவது தேவையான அளவுக்கு சுக்கு வாங்கி அது மேலே இருக்கக்கூடிய புரணின்னு சொல்லக்கூடிய அந்த மேல் பகுதியில் உள்ள அந்த சருகெல்லாம் வந்து அப்படியே சுரண்டி நீக்கிருங்க. நோக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக பொடி பண்ணி காய போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சீரகம், இந்த சீரகம் பார்த்திங்கன்னா கல் மண் இல்லாமல் கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுங்க. உதாரணத்துக்கு ரெண்டும் 100 கிராம் அப்படின்னு வச்சுங்க ஒரு கணக்கு. சுக்கு துகள் வந்து ஒரு 100 கிராம், சீரகம் வந்து ஒரு 100 கிராம். இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா மிக்சியில் நல்லா போட்டு ஒரு கொரகொரப்பான தூளாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டால் போதுமானது. அரைச்சி வச்சுக்கிட்டு கண்ணாடி அல்லது பீங்கான், இதை தவிர வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி அல்லது பீங்கான் பவுலில் இந்த பொடியை போட்டுருங்க. இதோட ஒரு 50 கிராம், அதுக்கு மேலே கூடாது, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. நம்ம கல் உப்பு, அதாவது அன்றாடம் உணவில் பயன்படுத்தக்கூடிய கல் உப்பு, அதை வாங்கி ஒரு 50 கிராம், அதாவது இது ரெண்டும் 100 100 கிராம்னா கல் உப்பு மட்டும் 50 கிராம். அதையும் நீங்கள் மிக்சியிலே இதை பொடி பண்ணும்போது அதையும் சேர்த்து ஒன்றா போட்டு பொடி பண்ணிடலாம். பொடி பண்ணி ஒரு பவுலில் கொட்டி வச்சிங்க. இப்போ தான் விஷயமே இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் எப்படியாவது வந்து நகர்ப்புறங்களுக்கு வரக்கூடிய, கிராமத்துலேருந்து வரக்கூடிய ஆளுங்க இருக்காங்க, இல்லை நகர்ப்புறத்துலேருந்து கொண்டாந்து விற்கக்கூடிய காய்கறிகள்லாம் கொண்டாந்து கீரையெல்லாம் கொண்டாந்து விற்கக்கூடியவங்களாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட வல்லாரைன்னு கேட்டு வாங்கிங்க. வல்லாரையிலே வந்து இப்போ ஒரு டூப்ளிகேட் வல்லாரை வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. அது டூப்ளிகேட்டுன்னு சொல்ல முடியாது, வல்லாரை இனம்தான். ஆனால் நாட்டு வல்லாரைக்கு உள்ள குணங்கள் அதில் கிடையாது. அது முற்றிலும் வேறுபட்ட தாவரம். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது சென்டேலா ஜாவானிக்கான்னு பேர். அதை உபயோகப்படுத்தக்கூடாது. அதை பார்த்திங்கன்னா அது நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும், ஒரு குரோட்டன் சேலை மாதிரி இருக்கும் பார்க்க. அதனால் அதை பயன்படுத்துகிறத விடுத்து நாட்டு வல்லாரை நீங்கள் தேவையான அளவுக்கு வாங்கிங்க. தண்ணீர் விடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்களே தண்ணியை தெளித்து ஒரு கட்டு கட்டி தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி துணியில் வச்சு நல்லா புளிய வேண்டியது தான். புளிஞ்சிங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 ml சாறு வந்தால் போதுமானது. ஒரு 100 ml சாறு எடுத்து நீங்கள் இந்த பொடியில் கொட்டி நல்லா ஸ்பூனால் நல்லா கலந்து மேலே வந்து நல்லா கலக்கணும். நல்லா உப்புலாம் இருக்கிறதுனால நல்லா கரைஞ்சி சூரணம் எல்லா சூரணத்திலையும் நல்லா பிரட்டி வச்சிட வேண்டியது. மேலே ஒரு துணி போட்டு வேடு கட்டிட்டு அப்படியே கொண்டு போய் வெயிலில் காய வச்சுருங்க. நிழல்லே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உப்பு இருக்குது, உங்களுக்கு ஃபங்கல் ஃபார்ம் ஆகாது. இருந்தாலும் நிழலில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும், மருத்துவ குணம் குறைஞ்சிரும். அதனால் வந்து வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா அடிக்கடி அந்த மேலே போட்டிருக்கிற அந்த துணியை மட்டும் ரிமூவ் பண்ணி அடிக்கடி நல்லா பிரட்டி பிரட்டி நல்லா சுவர்ற மாதிரி வெயிலில் காய வச்சிடலாம். நேரடியாக காய வைக்கலாம், துணி போடாமையும் நேரடியாக காய வைக்கலாம். துணி எதுக்கு நம்ம வைக்கிறோம்னா ஒரு டஸ்ட்டு விழுகாமல் இருக்கிறதுக்காக நம்ம துணி வைக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் நேரடியாக வெயிலில் வைக்கிறதுனா வைக்கலாம். அது மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் காஞ்சிரும். இடையில இடையில பிரட்டி விடணும், அதான் ரொம்ப முக்கியம். நல்லா சருகு மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி இது காயறதுக்கு எப்படியும் வந்து உப்பு இருக்கிறதுனால சீக்கிரம் காயாது. ஒரு 3 நாளைக்கு எடுத்துக்கும் டைமு. ஒரு 2 நாள் அப்படியே வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறம் ஒரு செட்டு ஆனோடனே திருப்பி அதே மாதிரி ஒரு 100 ml சாறு எடுத்து இதே மாதிரி குழப்பி வெயிலில் காய வைக்கணும். இப்படி மடக்கி மடக்கி ஒவ்வொரு தடவையும் ஒரு 50 ml சாறு எடுத்து இல்லை 100 ml சாறு எடுத்து கலந்து கலந்து வெயிலில் காய வச்சுக்கிட்டே வரணும். இந்த முறையை வந்து ஒரு பாவனை செய்து சூரணம் செய்தல் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லிக்குவாங்க. அந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சு இந்த பொடியை எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் குறை குறைப்பாக இருக்கும் கொஞ்சம். நல்லா திருப்பியும் ஒரு தடவை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஒரு தடவை பொடி பண்ணி சல்லடையில் கூட சலிச்சு வச்சுக்கலாம். இது செய்கிறது இப்படி தாங்க, இதாங்க சிரமம். இப்படி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் இதில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இதை வந்து நோயோட தீவிரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளைக்கு 4 வேளை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எம்டி ஸ்டமக்லேயே சாப்பிட்ருங்க. 4 வேளைனா காலம்பரை, மதியம், சாயங்காலம், இரவு இந்த மாதிரி நேரத்தில் ஆகாரத்துக்கு முன்னாடியே ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே, சாப்பாட்டுக்கு முன்னாடியே ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு அரை ஸ்பூனு, வியாதி தீவிரமாக இருந்தால் ஒரு ஸ்பூனு, ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்ருங்க. வாயில் போட்டு அப்படியே சுவைச்சி மேலே தண்ணீரோ அல்லது மோரோ குடிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மோர் குடிக்கும்போது ரொம்ப கெட்டியான மோராக குடிக்காமல் கொஞ்சம் தண்ணியாக நீர்த்தாப்பில் வேணால் குடிச்சிக்கிங்க. ஏன்னா உப்போட சுவையை வந்து குறைக்கிறதுக்காக வாயில் வந்து அந்த உப்பு சுவை கொஞ்சம் இருக்கும். அதனால் அது தெரியாமல் இருக்கிறது வேணால் மோர் வேணால் கொஞ்சம் குடிக்கலாம். இது மாதிரி தொடர்ந்து சாப்பிடுங்க. ஒரு 2 மாதம் சாப்பிடுங்க, ரிசல்ட்டு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த பவுல் இன்ஃப்ளமேட்ரி அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வேகமாக குறைய ஆரம்பிச்சிடும். புண்ணெல்லாம் நல்லா தேடி தேடி ஆற்ற ஆரம்பிச்சிடும். நல்லா பசியை தூண்டும், நல்லா செரிமானத்தை கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா வியாதி தீவிரம் அடையிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா உறுப்புகளுடைய சுரப்பு நீர்கள்லாம் இது வேகமாக குறைய ஆரம்பிக்குது. அதனால தான் இந்த சுரப்பு நீர்கள்லாம் குறைஞ்சி எம்டினஸ்ஸாக ஆகும்போது தான் ஒரு பயோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க. பயோ இன்ஜெக்ஷன்னா என்ன, வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ எப்படி டயபெட்டிக்ஸில் வந்து இன்சுலின் பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி எல்லா சுரப்பு நீர்களையும் டம்மியாக சுரக்க வைக்கிறதுக்காக, அதாவது அது அந்த வேலையை பார்த்துக்கும் அந்த இன்ஜெக்ஷனை. அது மாதிரி ஒரு டம்மியாக சுரக்கிற மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் இப்போ போட்டுக்கிட்டு வராங்க இப்போ மாடர்ன் டெக்னாலஜியில். அதை பார்த்திங்கன்னா அதை வந்து பயோ இன்ஜெக்ஷன் சொல்கிறது. இந்த இன்ஜெக்ஷன் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதாவது சில லேக்ஸுகள்லாம் கூட ஆகுதுன்னு சொல்கிறாங்க அனுபவத்தில். அதனால் இது மாதிரி தவிர்க்க வேண்டி இந்த சூரணத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நல்லா உள்ளுக்குள்ளே இருக்கிற சுரப்பு நீர்கள்லாம் நல்லா தூண்டி நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இது வந்து அனுபவத்தில் இது உண்மை. இதை பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தும் போது நீங்கள் ஒரு சின்ன சின்ன பத்தியங்களை நீங்கள் வந்து குரோன்ஸுக்கு வந்து நாங்கள் பொதுவான பத்தியங்கள்லாம் சொல்லியிருக்கோம், நிறைய தொடர்களில் பதிவு பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்து அது மாதிரி பத்திய விவரங்கள்லாம் வச்சுக்கிட்டு உணவு முறைகள்லாம் வச்சுக்கிட்டு தொடர்ந்து இதை சாப்பிட்டு வாங்க. இந்த Crohn's நோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவை சேர்த்துக்கிட்டால் இந்த நோய் போயிடும் அப்படின்றது இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. அதேமாதிரி நீக்கினாலும் இந்த நோய் போயிடும் அப்படின்னு கூட கண்டுபிடிக்கப்படலை. இருப்பினும் இந்த மாதிரி காரம், எண்ணெய் பலகாரம், ஊன் உணவுகள், மதுபானங்கள், இந்த மாதிரி சில லாகிரி வஸ்துக்கள் இதெல்லாம் பயன்படுத்துகிறத இது வந்து பொதுவாக எல்லா நோய்களுக்கும் நம்ம சொல்லக்கூடியது பொருந்தும். அது மாதிரி இந்த Crohn's நோயில் வந்து கொஞ்சம் கூடுதலான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். எளிதில் ஜீரணிக்கக்கூடிய சத்துள்ள உணவுகள்லாம் சாப்பிட்ணும். 3 நேரம் சாப்பிட முடியாதவங்க உணவை 5 நேரமாக பிரித்து சாப்பிட்லாம், 6 நேரமாக பிரித்து கூட சாப்பிட்லாம். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் வரீங்க. அது மாதிரி அப்பப்போ நாங்கள் ஆலோசனை சொல்லிகிட்டு இருக்கோம். அது மாதிரி ஏதாவது இந்த மருந்து செய்கிற விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமோ, அந்த நோயை பற்றி ஏதாவது கூடுதலான சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா என்னை கேட்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.